வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஊடு பயிர் பற்றி பார்க்கலாங்க. இது வந்து நம்ம பப்பாளியில் வந்து மிளகாய் ஊடு பயிர் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து பப்பாளி செடி வைக்கிறதுக்கு முன்னாடியே மிளகாய் செடி வச்சுட்டு நம்ம பப்பாளி செடி வச்சுருக்கணும். ஆனால் நாங்கள் வந்து மாற்றி பண்ணிட்டோம். பப்பாளி செடி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து தான் மிளகாய் செடி வச்சோங்க. ஆனால் காய் நல்லா இருக்கு. கா மிளகாய் செடியும் நல்லா காய் பிடிச்சிருக்கு. ஆனால் பப்பாளி செடி வந்து கொஞ்சம் ஹைட் வந்துருச்சுங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நிழல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து காய் கம்மியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேப் இருக்குது. கேப்பில் இருக்க செடியில் நல்லாவே காய் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், காய் நல்லாவே இருக்குது. இப்போ வந்து நம்ம மிளகாய்க்கு வந்து பராமரிப்பு பண்ணும்போது உங்களுக்கு வந்து பப்பாளி அதில் இருக்க சத்து சேர்த்து எடுத்துகிட்டு வளரும்போது பப்பாளி உங்களுக்கு நல்லா சத்தாக வந்து வளருங்க. பார்த்திங்கன்னா வந்து தெரியும், பப்பாளி செடி ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. மிளகாய் செடியும் அதே மாதிரி ஓரளவுக்கு காப்பி இருக்குங்க. பப்பாளி வந்து உங்களுக்கு வரத்துக்கு வந்து ஆறு மாதம், ஆறு டு ஏழு மாதம் ஆகும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மிளகாயில் ஒரு இன்கம் எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு செடி வச்சு ஒரு நாற்பது நாள்லேருந்தே உங்களுக்கு ஒரு ஐம்பது நாள்லேருந்தே இன்கம் வந்துட்டுருக்கும். இல்லைன்னா வந்து ஆறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு பப்பாளியில் வந்து இன்கம் வர வரைக்கும் உங்களுக்கு வேறு எதுவும் வருமானம் இருக்காதுங்க. அதனால் இந்த மாதிரி பப்பாளியோட மிளகாய் ஊடு பயிர் பண்ணும்போது நமக்கு வந்து இரட்டிப்பு லாபமாக இருக்குங்க. நன்றி.